இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ரெண்டு முட்டையை உடச்சி உள்ள சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாம் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துருக்க இல்லைங்களா ஸோ ரெண்டு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க நம்ம கடைகளெல்லாம் இல்லைங்களா அந்த அரிசி மாவு தான் நான் உள்ளே சேர்த்துருக்கேன் நீங்கள் ஒரு முட்டை சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க அடுத்ததுக்கு அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க லாஸ்ட்டாக வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு நான் மிளகாய்த்துள் சேர்த்துருக்கேன் ஒரு வேலை உங்களுக்கு கார் இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தாராளமாக நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் இப்போ இதெல்லாமே சேர்த்து தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருலாங்க முட்டையெல்லாம் சேர்த்துருக்கு இல்லைங்களா அதனால் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா தான் தண்ணி எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னு நமக்கு கரெக்டாக தெரியும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி இல்லைங்களா அதை விட கொஞ்சம் சாஃப்ட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க இன்னுமே கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி இல்லைங்களா இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்ட்டாக பசிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் அடுத்தது இந்த மாதிரி இடியாப்பச்சி எடுத்து அது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க மாவு ரெடி பண்ணிருக்க இல்லைங்களா அதில் பாதி அளவு மட்டும் எடுத்து உள்ள வச்சுக்கலாங்க இந்த மாதிரி தான் எடுக்கணுங்கிறது கிடையாதுங்க அந்த மூணு ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா அதாவது முறுக்கு ரெடி பண்ணுற இல்லைங்களா அந்த தட்டு கூட வச்சு நீங்க முறுக்கு மாதிரி கூட எண்ணெயில போட்டு பொறிச்சு எடுக்கலாம் நெக்ஸ்ட் ஒரு கடையில் கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து லைட்டாக சுத்தி விட்டுருலாங்க கொஞ்சம் கூட அந்த கடாயில் வந்து கேப் இல்லாத மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெடி பண்ணிக்கலாம் அந்த முறுக்கு சொன்ன இல்லைங்களா அந்த மாதிரி கூட ரெண்டு மூணு தாராளமாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம் ரொம்ப ஹை ஃப்ளேம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கரைஞ்ச மாதிரி ஆயிருங்க ஸோ மீடியம் ஃப்ளேம்லையே வச்சு ரெண்டு சைடும் நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம் அவ்வளோதான் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிருச்சு எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம் உங்களுக்கு வந்து இதை விட பெரிய சைஸ்ல வேணும் அப்படின்னா இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயா பார்த்து எடுத்துக்கோங்க அதில் நல்லா ஃபுல்லாக கேப் இல்லாமல் சுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் இதை விட பெரிய சைஸாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க இதே மாதிரியும் மீதி இருக்கிற எல்லாமே எண்ணெயில போட்டு நம்ம பொறிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க எப்பவுமே முறுக்கு மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்க செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க